இங்கே ஒரு சிறப்பான தெருமுனை பிரச்சாரம் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காட்டாட்சி தர்பார், ஏழை எளிய மக்களுடைய கழுத்தை நசுக்கி சாதாரண நடுத்தர மக்களுடைய தலையிலே வரி சுமையை ஏற்றி மக்களுக்கு எந்த நன்மையும் வளர்ச்சி பணியும் செய்யாத ஒரு சர்க்கார் இருக்கிறது என்று சொன்னால், சுதந்திரத்திற்கு பிறகு மு.க. ஸ்டாலினுடைய தலைமையிலே நடக்கிற இந்த ஆட்சி தான் ஒரு மிக மோசமான ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இதற்கு முன்பு இருந்த 1947 இருந்து 2021 வரையிலே இருந்த ஆட்சிகள் அனைத்தும் மக்களுக்கு செய்த நன்மைகள் ஏராளம் என்று இருந்தாலும், கருணாநிதியினுடைய ஆட்சியிலே நடந்த கொடுமைகளை விட அலங்கோலமான, அநாகரிகமான, அராஜகமான ஆட்சி இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் தலைமையிலே தமிழகத்திலே விடியா திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக இந்த பிரச்சனைகளை எல்லாம் சட்டமன்றத்திலே எடுத்து பேச முடியுமா என்று கேட்டால், எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்குள்ளே நுழைந்ததிலே இருந்து காது பொத்தி போகிற அளவுக்கு மு.க. ஸ்டாலினை பற்றி புகழ்ந்து பேசுவது மட்டும்தான் சட்டமன்றத்திலே நடக்கிறதே தவிர மக்களுடைய கோரிக்கையை பற்றி எடுத்து சொல்வதற்கு சபாநாயகர் எந்த நேரத்திலும் அனுமதி கொடுப்பதில்லை. இங்கே எதிர்க்கட்சி தலைவராவது பேசுவதற்கு சபாநாயகர் வாய்ப்பு தருகிறாரா என்று கேட்டால், அன்பு கழக நண்பர்களே, எதிர்க்கட்சியினுடைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவருக்கும் கூட பேசுவதற்கான வாய்ப்பு கிடைப்பது ரொம்பவும் அரிதினும் அரிது. அதே நேரத்திலே ஸ்டாலினை புகழ்ந்து பேசுகிற கூட்டணி கட்சிகள் மாதா மாதம் ஸ்டாலினிடத்திலே அடிமைகளாக இருந்து, கொத்தடிமைகளாக இருந்து ஊதியம் பெறுகிற கூட்டணி கட்சிகள், அவ்வளவுதான் நான் நாகரிகமா சொல்ல முடியும். அந்தந்த கட்சிகளுக்கு மாதா மாதம் கட்சிகளுக்கு தகுந்ததை போல பையிலே போய் சேர வேண்டிய இடத்திலே சேர வேண்டியது சேர்கிறது. அதற்காக ஸ்டாலினுடைய கூட்டணி கட்சிகள் ஸ்டாலினுக்கு ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பிரச்சனையை பற்றி யாரும் பேசுவதே கிடையாது. கடந்த 20 நாட்களாக இங்கே விசைத்தறி தொழிலாளர்கள் 2 லட்சம் பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் எம்எல்ஏ விஜயகுமார் அவர்கள், நான் உட்பட, திருப்பூர் பல்லடம் தொகுதி எம்எல்ஏ ஆனந்தன் அவர்கள் உட்பட, அதே போல சூலூர் எம்எல்ஏ கந்தசாமி உட்பட நாங்கள் அத்தனை பேரும் இந்த 20 நாளா கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே இந்த கோரிக்கையை எடுத்து பேச வேண்டும் என்பதற்கு முயற்சி செய்தால் நேற்று தான் ஒரு 5 நிமிஷம் பேச வாய்ப்பு கிடைத்தது. அதுக்கு பிறகு மறுபடியும் பாராட்டுரை தொடங்கி விட்டது. விசைத்தறி நெசவாளர்கள், கூலிக்கு நெசவு செய்பவர்கள் சம்பளம் உயர்வு கேட்பது தவறா? இதற்கு இந்த அரசு என்ன முயற்சி செய்திருக்கிறது? திருப்பூர் கலெக்டர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கோயம்புத்தூர் கலெக்டர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஏறத்தாழ 5 லட்சம் தொழிலாளிகளுக்கு வேலை வாய்ப்பு தருகிற இந்த விசைத்தறி தொழில் இன்னும் இந்த திமுக ஆட்சி இருக்கிற காலத்திலேயே காணாமல் போய்விடுமோ என்று பயப்படுகிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் சட்டமன்றத்திலே சொல்லாமல் வேறு எங்கே சொல்ல முடியும் என்பதை தயவு செய்து இங்கே இருக்கிற அனைத்து நண்பர்களும் எண்ணி பார்க்க வேண்டும். எப்ப பார்த்தாலும் ஸ்டாலினை பத்தி அதையும் இதையும் பேசுறதுக்கு மட்டுமே எப்போதோ செத்து போன, அதாவது கருணாநிதி காலத்திலே கொண்டு வந்த இந்த மாநில சுயாட்சி திட்டம், அது 50 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது. அடைந்தால் திராவிட நாடு, இல்லாவிட்டால் சுடுகாடு என்று சொன்னார்கள். அதெல்லாம் மறந்து போன மக்களுக்கு விலைவாசி ஏற்றத்திலே மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், வீட்டு வரி உயர்விலே மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், சொத்து வரி உயர்விலே மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், தண்ணீர் வரி உயர்விலே மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். மின் கட்டண உயர்வு மக்களுடைய குரல் வலையே நசுக்கிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட விவரங்களை பேச வேண்டிய கம்யூனிஸ்டுகள் எப்போதாவது ஒரு முறையாவது இங்க இருக்கிற எல்லாருக்கும் பழைய கம்யூனிஸ்டுகளை பத்தி தெரியும். இப்ப இருக்கிற கம்யூனிஸ்டுகள் திருப்பூர்ல எங்கேயாவது இந்த மின் கட்டண உயர்வுக்கு பிறகு, வீட்டு வரி உயர்வுக்கு பிறகு குறைக்க சொல்லி ஏதாவது போராட்டம் பண்ணி தெருவில் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்களா? இங்க குணசேகரன் கொடுக்கிறார், விஜயகுமார் கொடுக்கிறார், அட்லஸ் லோகநாதன் கொடுக்கிறார், எல்லாரும் செய்யறாங்க. அதிமுக தவிர வேறு எந்த கட்சியாவது இதுல அக்கறை காட்டுதா என்பதை தயவு செய்து இங்க இருக்கிற மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாங்க தெருமுனை பிரச்சாரம் பண்றோம். இந்த 3 கம்பத்தை மட்டும் லைட் ஆஃப் பண்ணி வச்சுட்டானுங்க. இதை விட்டு நாங்க நடு ரோட்ல போய் பிரச்சாரம் பண்ணா போக்குவரத்து பாதிக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நடக்கிற ஆட்சி அடக்குமுறை ஆட்சி என்பதற்கு ஒரே உதாரணம் தான் சின்னசாமி. பாருங்க, அந்த லைட் எரியுது, அங்கிருந்து அந்த பக்கம் போனா அந்த லைட் எரியுது. ஆனா இந்த 3 லைட் இவங்கள மக்கள் பார்க்க கூடாது. பொள்ளாச்சி ஜெயராமன் சொல்ற கருத்து ஸ்டாலினை புகழ்ந்து பேச முடியுமா? என்ன கொடுமை நடக்குது இன்னைக்கு திருப்பூர்ல, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு திருப்பூர் பனியன் தொழில் என்கிட்ட சொன்னாங்க, பனியன் தொழில் செய்யற சாதாரணமான ஏழை எளியவங்க, சிறு குறு தொழிலா இருந்தது பனியன் தொழில், சிறு குறு தொழிலா இருந்தது. சாதாரண மக்கள் 10 பேர் 5 பேர் சேர்ந்து எல்லாம் தொழில் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ இன்னைக்கு பனியன் தொழில் நடுத்தர வர்க்கத்திடமும் மாறி கார்பரேட் கைக்கு போய்விட்டது. வெகு சீக்கிரம் இந்த மின்சார கட்டண உயர்வால இந்த தொழிலை பல பேர் மின்சார கரண்ட் பில் கட்ட முடியாத சூழ்நிலை, நடத்த முடியாத சூழ்நிலை, இந்த தொழில் வேற மாநிலத்துக்கு போகும்போது இங்கே இந்த தொழிலை ரிலையன்ஸும் அம்பானியும் டாட்டாவும் வெகு சீக்கிரம் திருப்பூர் பனியன் தொழிலை கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட போகிறது. சொல்ல கருணாநிதி ஆட்சிக்கு வந்தப்போ இந்த பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட்ல, சுற்றுச்சூழல் டிபார்ட்மெண்ட்ல மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலமா ஏராளமான நிபந்தனைகளை போட்டு திருப்பூர்ல இருந்த மக்கள் எல்லாம் காலி செய்து கொண்டு தென் மாவட்ட மக்கள் எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. போனாங்களா இல்லையா? இப்போ இந்த கரண்ட் பில்னால பல்வேறு பனியன் கம்பெனிகள், நடுத்தர கம்பெனிகள், சிறு குறு கம்பெனிகள் எல்லாம் கேரளாக்கு, வட மாநிலங்களுக்கு போய் கொண்டிருக்கிறது என்றால் திருப்பூருடைய பொருளாதாரம் அழிவதற்கு ஸ்டாலின் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறார். இதெல்லாம் இப்படி இருக்கிற சூழ்நிலையில திருப்பூர் மக்கள் விலைவாசி உயர்வால் கஷ்டப்படுகிறார்கள். வீட்டு வரி உயர்வால வீட்டு வாடகை ஏறி போச்சு. 5000 ரூபாய், 7000 ரூபாய், 10,000 ரூபாய், 15,000 ரூபாய், 20,000 ரூபாய் வாடகை. இன்னைக்கு தொழிலாளிகள் மீண்டும் வேலை வாய்ப்பு கிடைத்தாலும் வீட்டு வாடகைக்கே தனியா ஒரு குடும்பத்துல 2 பேர் பாடுபட வேண்டியிருக்கு. ஆகவே இன்னொரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் ஒரு வாக்குல மொத்தத்தில தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய மானத்தை புடுங்குற மாற இப்படிங்கிறான் இப்படிங்கிறான். யாரு யாரு எதுக்கு வந்திருக்கிறீங்க சொல்லுங்க. யார் சொல்றா? சத்தமா சொல்லு. மதியம் சாப்பிட்டியா? யாரு? நமக்கெல்லாம் வெக்கமான ரோசம் சூடு சுருணை இருக்கா இல்லையா?
நாம இந்துக்கள், இஸ்லாமியர்கள் இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், எந்த மதத்தையும் யாரும் இழிவுபடுத்தக்கூடாது. படுத்தலாமா? ஏன் இதை இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு பிரச்சாரம்? தலைவன் எவ்வழியோ அந்த வழியில தான் தளபதி போவான், தளபதி எந்த வழியோ அந்த வழியில தான் படை போகும். முதன்னு சனாதன தர்மத்தை ஈய கொசுவ டெங்கு மலேரியாவை ஒழிப்பதை போல ஒழிக்க வேண்டும் என்று சொன்னது யாரு? அன்னைக்கு உதயநிதி சொன்னதுனால அவன் துணை முதலமைச்சர். அதை சொன்னதுனால துணை முதலமைச்சர். நமக்கும் இது ஏதாவது இந்துக்களை திட்டுனா இன்னொரு பெரிய பதவி கிடைக்குமான்னு சொல்லி பொன்முடி, அவன் பேர் என்ன, பொன்முடி, படித்தவன், பேராசிரியர், நீண்ட காலமா இருக்கிற ஒரு தலைவர் இப்படிங்கிறான். வாய் சொல்ல கூட கூசுது இப்படிங்கிறான். தமிழ்நாட்டு மக்களை, இங்க இருக்கிற பெரும்பான்மை சமுதாயத்தை எதற்காக இப்படி கேவலப்படுத்த வேண்டும்? குறிப்பாக பெண்களை, தாய்மார்களை அவமானப்படுத்துகிற செயல் எந்த மதத்தை சேர்ந்த தாய்மார்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்படி எல்லாம் பேசினா தாய்மார்கள் திமுகவை ஊருக்குள்ள எதிர்காலத்துல நுழைய விடுவீங்க? நிச்சயமாக தேர்தலுக்கு ஓட்டு கேட்கவா, அப்ப பெண்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுப்பார்கள். நிச்சயமாக என்ன சொன்ன, எதுக்கு சொன்ன, ஏன் சொன்ன, எப்படி சொன்ன என்று சொல்லி ஒவ்வொரு திமுக காரனையும் வீதியிலே முச்சந்தியிலே நிப்பாட்டி கேள்வி கேட்கிற அளவுக்கு இன்றைக்கு தமிழகம் கொதித்து போயிருக்கிறது. இதை பத்தி சட்டமன்றத்தில் பேசுறதுக்கு நம்ம பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தின் முதலமைச்சர், தமிழகத்திலே கால ஆட்சி கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியாரை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு கேவலமா தாய்மார்களை பேசிய விவரத்தை எடுத்து சொல்வதற்கு எடப்பாடியாருக்கு அனுமதி கொடுத்திருக்காங்களா? அப்புறம் எதுக்கு இந்த சட்டமன்றம்? துதிபாடுவதற்கு மட்டும் சட்டமன்றமா? மக்களுடைய கோரிக்கையை எடுத்து சொல்லி மக்களுடைய மனநிலை எடுத்து நாடே கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் கொதிச்சு போயிருக்கு. மொழி தெரிஞ்சா இந்தியா பூரா கொதிச்சு போயிரும். திமுக செய்கிற காரியம் இந்தியாவிலே மத கலவரத்தை உண்டாக்குகிறது. இப்ப கோர்ட்டே தானா முன் வந்து பொன்முடி மேல வழக்கு தொடுக்கணும்னு உத்தரவு போட்டு கோர்ட்டை, இல்லைன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்காய் போயிடும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கா போயிடும் அறிவிச்சிருக்கு. நிச்சயமா ஏற்கனவே பொன்முடி 3 ஆண்டு சிறை தண்டனை பெற்றவன். இப்படி தராதரம் இல்லாமல் நாட்டு மக்களை இழிவுபடுத்தி எதற்காக இப்படி எல்லாம் வேஷம் போடணும்? ஏன் இப்படி மக்களை கொடுமைப்படுத்தணும்? ஏன் இந்த மாதிரியான சூழ்நிலை உண்டாக்குறது? இதே மாதிரி இன்னைக்கு பாருங்க, 4 நாளா கிரசர் ஜல்லி, கிராவல், ஜல்லி, எம்சாண்டு எதுவுமே மக்களுக்கு கிடைக்கிறது இல்லை. கல்குவாரிகள்லாம் ஸ்ட்ரைக்கு. நல்லா கேட்கணும், ஏன் ஸ்ட்ரைக்கு சொல்லுங்க குணசார், உங்களுக்கு தெரியும், விஜயகுமார் தெரியும், இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது 3 மடங்கு லஞ்சம். திமுக தேர்தல் அறிக்கையில நாங்க ஆட்சிக்கு வந்தா, அதாவது இந்த கட்டடங்களுக்கெல்லாம் உள்ள போடுறதுக்கு மண்ணு, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அதே போல எம்சாண்டு, அதே போல ஜல்லி, போல்டிங், ரஃப் கல்லு எல்லாம் கம்மி விலை கொடுப்பான்னு சொன்னாங்களா இல்லையா? தேர்தல் அறிக்கையில் இருக்கா இல்லையா? இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில 2 கனமீட்டர், நல்லா எழுதிக்கங்க, 2 கனமீட்டர் ஜல்லி, 2 கனமீட்டர் ஜல்லிக்கு 630 ரூபா வரி. இன்னைக்கு அதே 2 கனமீட்டர் ஜல்லிக்கு இப்போ 2937 ரூபா, 5 மடங்கு அதிகம். அது போக வரி கட்டாம கொண்டு போறதுன்னா அவனுக்கு ஒரு லோடுக்கு 5000 ரூபாய் திமுக கப்பம் கட்டிட்டு எத்தனை லோடு ஜல்லி வேணாலும் கொண்டு போய்க்கலாம். ஆனா கவர்மெண்ட் மூலமா சட்டப்படி ஜல்லி கொண்டு போனா எவனுமே தொழில் செய்ய முடியாது அப்படிங்கிற நெருக்கடியை உண்டாக்கி எம்சாண்ட் விலை மணல் விலையை விட, ஆத்து மணல் விலையை விட 5 மடங்கு. அதுவே நேரத்துல லஞ்சம் கொடுத்து கொண்டு போனா என்ன வேணாலும் கொண்டு போய்க்கலாம். யாரு கேரளா கொண்டு போறியா கொண்டு போய்க்கோ, கர்நாடகா கொண்டு போறியா கொண்டு போய்க்கோ, என்ன ஆந்திராவுக்கு வேண்டிய அங்க இது மேல இருக்கு. இது எல்லாம் செய்வதற்கு வரியை ஏத்துனா மக்கள் வந்து வரி கட்டாம ஜல்லி வாங்குவாங்க, ஏராளமா வசூல் பண்ணலாம்னு சொல்லி இந்த கிரசர் குவாரி உரிமையாளர்கள் எல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில சந்தோஷமா நல்லா இருந்தாங்க, மக்களும் நல்லா இருந்தாங்க. ஆத்து மணல் கிடைக்கலன்னு ஒண்ணு எடப்பாடியார் எம்சாண்டை பயன்படுத்துவதற்கு அனுமதிச்சார். அனுமதிச்சாரா இல்லையா? இன்னைக்கு எதுவுமே கிடைக்காது. அட்லஸ் லோகநாத கம்பெனிக்குள்ள ஒரு ஓட்டை அடைக்கணும்னா கூட, SPN பழனிசாமிக்கு இந்த கதவு ஜன்னல் வைக்கணும்னா கூட ஒரு யூனிட் கிராவல், ஒரு யூனிட் ஜல்லி, ஒரு யூனிட் எம்சாண்ட் வாங்க முடியுமா என்று கேட்டால் இந்த ஆட்சியில வாங்கவே முடியாது. இந்த நிலைமையில இந்த ஆட்சி இருக்குது. இன்னும் 10 அமாவாசை தான் இருக்கு. எல்லாத்துக்கும் சொல்ற ஆப்பு அடிச்சிருவாங்க திமுக காரன். இன்னொரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தா கனகராஜ் எல்லாம் தெரிஞ்சுக்காங்க. தயவு செய்து நம்ம குடும்பம், குழந்தை, குட்டி, மனைவி, மக்கள் எல்லாம் நல்லா இருக்கும்னா நம்ம பிள்ளைகள்லாம் ஒழுங்கா மான மரியாதையா கல்லூரி போய், பள்ளிக்கூடம் போய், வேலைக்கு போய் திரும்ப வீட்டுக்கு வரணும்னா, கோயிலுக்கு போய் திரும்ப வீட்டுக்கு வரணும்னா இந்த ஆட்சியை இந்த 10 அமாவாசையோட சமாதி ஆக்கிடுங்க. ஒழுங்கா பாடுபடுங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி ஒழுங்கா பாடுபடுங்க, உண்டான பலன் எல்லாருக்கும் கிடைக்கும். ஏமாந்தா எல்லாத்தையும் புடுங்கிடுவானுங்க, ஆதிகால மனிதன் ஆயிருவான். இன்னொரு திமுக ஆட்சிக்கு வந்தால் மனிதன் ஆதிகால மனிதன் ஆயிருவான். தயவு செய்து சொல்ற கேளுங்க. ஒரே ஒரு நல்ல மனுஷன் இத்தனைக்கு தப்பி சேலம் பக்கத்துல சிலுவம்பாளையத்துல நம்மில் ஒருவர் சாதாரணமானவர், விவசாயி, தன்மான சிங்கா, உண்மையே பேசக்கூடியவர், நாடகமாட தெரியாதவர், டோப்பா வைக்காதவர், மக்களை தன்னை அலங்கரித்து மக்களை ஏமாற்ற மாட்டார். மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்காக உழைப்பதையே லட்சியமாக கொண்டு எடப்பாடியார் செயல்படுவார். கொஞ்சமாவது நம்ம எல்லாம் புண்ணியம் பண்ணியிருந்தா மீண்டும் எப்படி எம்ஜிஆர் ஆட்சியை அம்மா அமைத்தார்களோ அதை போல அம்மா ஆட்சியை யார் அமைக்கணும்? யார் அமைக்கணும்? நிச்சயமாக அம்மா ஆட்சியை எடப்பாடியார் அமைப்பார், அமைப்பார், அமைப்பார். 2026 முக்கியமான விஷயம், சட்டசபை நடந்துட்டு இருந்து 3 நாளைக்கு முன்னாடி பிஜேபியோட அனைத்த கூட்டணி ஆயிருக்குது. உடனே விஜயகுமார் கேளுங்க, ஆளும் கட்சியான அண்ணா திமுகவை சபையிலே காணோம்.
அப்ப ஆளும் கட்சின்னு அப்பவே சொல்ற, பிஜேபி அண்ணா திமுக, அண்ணா திமுக பிஜேபி தான் கூட்டு சேர்ந்திருக்குது. இன்னும் வேற கட்சியெல்லாம் வருது. வந்தா ஒருவேளை ஸ்டாலின் போட்டியே இட மாட்டாரோன்னு எனக்கு சந்தேகம். ஆளும் கட்சியான அண்ணா திமுகவை சபையில் காணும் சொன்னாரா இல்லையா? நீங்களாம் டிவியில பாத்தீங்களா இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு வயித்த கலக்குதுன்னு பாருங்க. பதட்டமெல்லாம் வயித்த கலக்குது. என்னடா இது, நம்ம என்னமோ நினைச்சோம், அடிக்கடி விமானம் துபாய்க்கு அனுப்பலாம்னு நினைச்சோம், இப்படி ஆயிடுச்சு. விமானம் எதுக்கு துபாய் போகுதுன்னு தெரியுமா? தனி விமானம். அந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா? அது யார் பணம் தெரியுமா? உங்க எல்லாருடைய பணம், மக்கள் பணம். இங்க இருக்கிற அத்தனை பேருடைய பணம், தொழில் செய்யற அத்தனை பேருடைய பணம் எங்க போகுது? அங்க போய் இங்க வந்துடும். மறுபடியும் இங்கிருந்து அங்க போகும். எல்லாமே அவங்க குடும்பத்துக்கு சொந்தம். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் சினிமா எடுக்க முடியுதா? ஒரு சினிமா கம்பெனி இருக்கா? எத்தனை எம்ஜிஆர் விட ஒரு சிறந்த நடிகர், மிகப்பெரிய புகழ் வாய்ந்த நடிகர், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல, சிவாஜி கணேசனை போல, ஜெமினி கணேசனை போல, SSR போல பெரிய நடிகர் உண்டா? அவங்க எல்லாம் இப்படியா பண்ணாங்க? அவங்களே நடிக்கிறது, அவங்களே படம் ரிலீஸ் பண்றது, அவங்களே சினிமா தியேட்டர் நடத்துறது, அவங்களே பாட்டு எழுதுறது, அவங்களே டான்ஸ் ஆடுறது. இப்படியா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிப்பார், அதற்குரிய ஊதியத்தை பெற்றுக் கொள்வார். சிவாஜி கணேசன் நடிப்பார், அதற்குரிய ஊதியத்தை பெற்றுக் கொள்வார். ஆனா இன்னைக்கு எவன் சினிமா எடுத்தாலும் யாரு கொடுக்கணும்? உதயநிதிக்கு. ரெட் ஜெயண்ட், சிகப்பு பூதம், அப்புறம் நிறைய கம்பெனி வச்சிருக்கார், பினாமி கம்பெனி. இப்ப அந்த கம்பெனி தவிர வேறு கம்பெனிக்கு படம் கொடுத்தா அந்த படம் எந்த தியேட்டர்லயும் ஓடாது. போட்டா அட்லஸ் லோகநாதனுடைய பனியன் சட்டி தான் போடணும், இல்லைன்னா இப்ப ட்ரெஸ்ஸே போடக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி ஓட்டுனா நாங்க தான் ஓட்டுவோம், படம் தயார் பண்ணுனா எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி சர்வாதிகாரம் செய்து சினிமா உலகம் அவங்க கையில இருக்கு. சினிமா உலகம் அவங்க குடும்பத்து கையில தான் இருக்கு. ஒரே ஒரு நபர் கையில தான் இருக்கு. அவர் நடுராத்திரில தூங்குவாரு, மத்தியானம் எந்திரிப்பாரு, பல்லு விளக்கியும் விளக்காம சட்டசபைக்கு வருவாரு, அரை மணி நேரம் உட்காந்து போயிருவாரு. அது யார் நீங்களே முடிவு. ஸ்டாலின் அல்ல, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதாவது ஒரு மணி நேரம் சட்டசபைக்கு மேல வந்து உட்காந்துட்டா நான் என் ரெண்டு காதையா இருக்கு. கரெக்டா வர்ற நேரம் ஒரு நாள் கூட 9 மணிக்கு வந்தது இல்லை. நிதானமே இல்ல ஐயா. நாட்டினுடைய முக்கியமான அமைச்சர் பொறுப்பு இருக்கிற ஆளுக்கு நிதானமே இல்லை ஐயா. தூங்குறது நள்ளிரவு 1 மணி 2 மணிக்கு மேல, எந்திரிக்கிறது 11 மணி 12 மணிக்கு மேல வந்து அப்படியே சீராட்டி எல்லாரும் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரு சட்டசபையை நாங்களும் பார்த்துட்டு கன்றாவி காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். நீங்களும் பார்த்துட்டு பேசாம இருக்கிறீங்க. இதெல்லாம் மிக முக்கியமான விஷயங்க. நாட்டினுடைய தன்மான பிரச்சனை. இன்றைக்கு நாடு எந்த நிலையில, எவ்வளவு பள்ளத்துல, எவ்வளவு சாக்கடையில, எவ்வளவு நாத்தம் அடித்து போயிருக்குதுன்னு நீங்க நினைக்கணும். இது சினிமா உலகம் அழிஞ்சு போச்சு, ஒரு குடும்பத்துக்கே போயிடுச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சினிமா தியேட்டரு அந்த குடும்பத்தோட கண்ட்ரோல்ல தான். நம்ம கட்சியில் இருக்கிற தியேட்டர் அந்த குடும்பத்தோட கண்ட்ரோல்ல தான். இது அப்படி ரியல் எஸ்டேட் வியாபாரம் விஜயகுமார் ஏதாவது பண்ண முடியுமா? குணசேகரன் ஏதாவது பண்ண முடியுமா? யாராவது ஒண்டி சண்டி ஏதாவது சைட்டு வாங்கி போட்டு வியாபாரம் பண்ண முடியுமான்னு கேட்டா மக்களே, அதுக்குன்னு ஒரு கம்பெனி தொடங்கி விட்டாருங்க. எது? G square. G square எல்லாமே எங்கேயுமே தொழில் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ண முடியாது. ஏதோ ஒண்டி சண்டிகள் எங்காவது ஓரஞ்சாரத்தில் ஏதோ கமிஷன் வாங்கி புரோக்கரேஜ் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுவும் அடியோட போயிடுச்சு. ஆக எல்லா தொழிலும் ஒரு குடும்பத்து கைக்கே போயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு கபலீகர ஆட்சி, ஒரு எதையுமே தானே சாப்பிட்டு தானே முழுங்கி அன்னகொண்டா பாம்பை போல எல்லாத்தையும் அதே முழுகிக்கு உள்ள முழுகி வயிற்றுக்குள்ள வச்சுக்கிற மாதிரி ஒரு குடும்பம் எல்லாத்தையும் முழுகிட்டு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்கள், விழிப்பாக இருந்து விரைவில் எடப்பாடியார் ஆட்சியை உருவாக்குவதற்கு நல்லா பூத் கமிட்டி அமைங்க, சிறப்பா பாடுபடுங்க, இளைஞர்களை சேர்த்துங்க, எல்லா மதத்தை சேர்ந்தவர்களையும் சேர்த்துங்க. சிறப்பான ஏற்பாட்டை செய்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. குறிப்பா தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஓய்வில்லாமல் முன்னெடுத்து செல்கிற அட்லஸ் லோகநாதன் அவர்களுக்கும், அம்மா பேரவை நண்பர்களுக்கும், மாநில அம்மா பேரவையினுடைய இணைச் செயலாளர் அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். அதே போல விஜயகுமார் எம்எல்ஏ அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.